எடுத்த குழியில் உயிர் மண்ணையும் மண்புழு உரம், காயர் பித்து இதெல்லாம் போட்டு மூடி வச்சிடணும். அந்த குழியை செடி வைக்கிறதுக்கு முந்தி கரெக்டாக அந்த பாக்கெட் எவ்வளோ சைஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு தோண்டிட்டு
வேரில் படக்கூடாது.
செடி இருக்கிற பாக்கெட்டை லேசாக மண்ணில் படாமல், அதனுடைய வேரில் படாமல் அறுத்து கற்பம் களையாமல் அப்படியே எடுத்து
முள்ள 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 அவசரம் இல்லை. துளி கூட அது களையக்கூடாது, அப்படியே வைக்கணும்.
உள்ளே வைக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த மண் வந்து உடையக்கூடாது. அந்த மண் அப்படியே இருக்கணும், வேர் அடிபடக்கூடாது. அப்படியே வச்சு சுற்றி வந்து மண்புழு உரம், குப்பை இதெல்லாம் கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா நிரவி விட்டு சுற்றி கையில் வந்து அமுக்கிவிட்டு சுற்றியும் அங்கே இருக்கிற மண்ணையே போடணும்.